அதுமா உயிர் போய் சொல்ல கூடாதுமா.
என் சக்கா தெரு, அடுத்த ஜென்மன் ஒண்ணு இருந்தா உனக்கு மருமகளா நான் வரணும். உன்னை தலைமையில இச்சி இச்சி சோறு போட முடியும் உன்னை. என் சக்கா தெரு.
ஒரு ஏமாத்திக்கின்னு இந்த குழந்தை என்ன மாரி பண்ண அந்த பாவம் உன்னை சும்மா விட்டுச்சா?
இந்த பாரு.
நான் சொல்ல வேண்டியது.
ஏய், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நீ போடு. ஏ குட்டியே, அப்படியே ப்ளூ கலர் சட்டை. ஏ சொல்லு, என் ராஜா, என் பட்டு. உன் பேர் என்னடா தம்பியா?
சொல்ல குட்டி, சொல்ல குட்டி, சொல்லு.
உன் பேர் என்ன? ஆ?
சுரேஷம்.
உன் பேர் என்னம்மா? தமிழினி. அப்பா இருக்கிறாரா வீட்டுல? இருக்கிறாரா வீட்டுல? நேரா என்ன பண்ற? குடு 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 குடுன்னு வீட்டுக்கு போ. அப்பா ஏஞ்சிருப்ப, தூங்கி இருந்தா கூட சரி, அப்பா ஏஞ்சிருப்பா ஏஞ்சிருப்பா ஏஞ்சிருப்பான்னு சொல்லு. உன் பேர் என்னது? ஏன்டி தமிழ் நீ எனக்கு எழுப்புற, எனக்கு தூக்கம் வருது போன்னு சொல்லுவாரு அப்பா. அப்பா ஓடியாப்பா ஓடியாப்பா ஓடியாப்பான்னு என்னான்னு காப்பாரு. ஆத்தார ஸ்டேஜாண்ட சித்தி சாக போறேன்னு சொல்லிடு. சித்தி சாக
அவங்க அப்பா கூட விட்டு வைக்கலையா நீ?
வெட்டுக்காரே, வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு என் மாமாக்கு மாங்கால் கூட்டுரோட்ல என்ன மீட் பண்ணிட்டு தான் போவோம்.
ஆ? மாங்கால் கூட்டு ரோட்ல.
மாங்கால் கூட்டுரோட்ல டெய்லி என்னை பார்த்துட்டு பிஸ்கெட்டு பண்ணு வாம் பொடிலாம் வாங்கி கொடுத்து அனுப்பு தோன்றதுக்கு.
வாம் போடியா?
புண்ணியமா போகுது அந்த கட்சி எடுத்துருக்கு பாயப்பா நல்லா
ஐயோ என் சக்கரை, இப்ப நான் என் மேல இறக்கப்பட்டு பேசுறேன். டேய், என் உயிர் பாப்பா யாராச்சும் வந்து நல்லா பண்ணுங்கடா.
கட்சி பிடிங்கட்டா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பெரிய ஏலச்சேரி கிராமத்தில் ஆரணி வினிதா நாடக மன்றம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமது கிராமத்தில் நாடகம் நடைபெற்றது. நாடகம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த நாடகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இன்னொரு வாய்ப்பு நமது கிராமத்தில் கொடுப்பீங்களா? கண்டிப்பா கொடுப்பீங்களா? மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம். கைத்தட்டுங்க, கைத்தட்டு, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுக்கு ஜோரா.
சொல்லு, பேசு. எப்படி இந்த நாடகம் சொல்லுங்க. அப்படியா? சரி, ரொம்ப நன்றி. சரி, நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.